Hey guys, welcome back. நான் வீடு பார்த்துட்டு இருக்கேன்னு சொன்னேன் இல்லையா? நேத்து ஒரு மூணு வீடை போய் பார்த்தேங்க. அந்த மூணு வீட்டோட எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் வாடகை வீட்டு பார்ட் டூல போட போறேன். ஆஹ் ஒரு வாடகைக்கு வீடு கேட்டு போனா இதெல்லாம் நடக்குமா அப்படின்ற மாதிரிதான் எனக்கு தோணுச்சு. நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் பார்த்துட்டு கடைசி வரைக்கும் பார்த்துட்டு லைக் பண்ணிடுங்க. அடுத்த சீரீஸ் வேணும்னா கமெண்ட்ல சொல்லிடுங்க, அடுத்த சீரீஸும் நான் உங்களுக்கு போடுறேன். வீடு பார்க்கணும் அப்படின்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு தாங்க போக முடியும். ஏன்னா நான் தான் செய்யணும், வேற யாரும் இல்லை செய்யறதுக்கும். அதனால காலையிலேயே எழுந்து வீடு பெருக்கி வீடு தொடச்சி சாப்பாடு செஞ்சு டிஃபன் செஞ்சு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி அதான் கடகடன்னு கிளம்பி முடிச்சிட்டேங்க. கிளம்பி முடிச்சுட்டு எங்க மாமியாருக்கு ஃபோன் பண்ணேன். மாமியாரே கிளம்பி இருங்க, ரெடியா இருங்க, வீடு பார்க்கறதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன். அவங்களும் எப்பயுமே வந்து வீடு பார்க்கறதுக்கு கூப்பிட்டேன்னா சலிக்காம என் கூட வருவாங்க. சரி வாமா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதாங்க மாமியார் பைக்ல ஏறி உட்கார்ந்தாங்க. ஏறி உட்காந்துட்டு பைக் ஸ்டார்ட் பண்ணாங்க. எதிர்க்க ஒரு அக்கா வந்தாங்க. ஆஹ் என்ன டெய்லி ஜோடி போட்டுன்னு போயிடுறீங்க மாமியாரும் மருமகளும் அப்படின்னு சொன்னாங்க. உம் நல்ல சகுனண்டா அப்பா சாமி அப்படின்னு நினைச்சு டைம் பார்த்தேன். பார்த்தோன்னே சரி போ கிளம்பலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டேங்க. இன்னைக்கு வந்து ஒரு ஏரியா, அதான் இந்த நகரு, சக்தி நகர், பாலாஜி நகர் அப்படி இப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு ஏரியால போய் பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். அந்த ஏரியால உள்ள நுழையும் போதே ஒரு கோவில் இருந்தது. கோவில் கிட்ட ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்துல ஒரு போஸ்டர் தொங்க விட்டு இருந்தாங்க. வீடு வாடகைக்கு தனி வீடுன்னு போட்டு டூ பிஹெச்கேன்னு போட்டு வச்சிருந்தாங்க. நம்பர் நல்லா பெருசா இருந்தது போல. எப்படியா எங்க மாமியார் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. அவ்வளவுதான். அவங்க நிறுத்து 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 அப்படின்னு சொன்னாங்க. பைக்கை நிறுத்த உடனே அவங்க இறங்கி போயிட்டு, அவங்க பேசிக் போன் தானே வச்சிருக்காங்க, அந்த பேசிக் போன்ல நம்பரை டைப் நம்பரை வந்து டயல் பண்ணி போட்டு என்கிட்ட போனை கொடுத்தாங்க. இந்த மாதிரி தனி வீடுன்னு போட்டிருக்கே, வீடு நல்லா இருக்கும் போல, நீ ஃபோன் பண்ணி கேளு, டூ பிஹெச்கே வேற அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு ஃபோன் பண்ணி பேசினாங்க. ரிங் ஆகி அட்டன் பண்ண அடுத்த செகண்டே வணக்கங்க சொல்லுங்க அப்படின்னாங்க. ஆஹ் சொல்லுங்க வணக்கங்கன்னு சொன்னோம் ஆச்சரியமா ஆயிடுச்சுங்க. என்ன தெரிஞ்சவங்க மாதிரி பேசுறாங்களே அப்படின்னா அப்புறம் தான் ஸ்ட்ரைக் ஆச்சு. வீடு பாக்குறதுக்கெல்லாம் புரோக்கர் இருப்பாங்க இல்லையா, தெரியாத ஆளுங்க கிட்ட கூட தெரிஞ்ச மாதிரி பேசுறதுதான் அவங்களோட டெக்னிக் அப்படின்னு அப்புறம் தான் புரிஞ்சுது. வீடு வாடகைக்குன்னு போர்டு போட்டிருக்கீங்களேன்னு சொன்னதுதான் சொல்லி வாய கூட மூடலங்க. அப்படியே இந்த லட்சுமி மந்திரம் காயத்ரி மந்திரம் அதெல்லாம் பாடுவாங்க பாத்தீங்களா, கட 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 கடன்னு. அந்த மாதிரி கட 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 கடன்னு நைனா சொன்னாருங்க. இப்ப நானும் உங்ககிட்ட அந்த மந்திரத்தை கடகடன்னு சொல்றேன், நீங்களும் அந்த மந்திரத்தை கேளுங்களேன். தனி வீடு, காம்பவுண்டுக்கு ஒரு கேட்டு, உள்ள கதவுக்கு ஒரு கேட்டு. உள்ள நுழையும் போதே துளசி மாடம் இருக்கும். பின்னாடி பலா மரம், மாமரம், வாழை மரம் மூணுமே இருக்கு. தண்ணிக்கு அந்த பிரச்சனையும் இல்ல, இருபத்தி நாலு மணி நேரமும் தண்ணி வந்துனே இருக்கும். ஆஹ் டேங்க்கு ஆயிரம் litre tank, Sintex tank, black இல்ல ஒயிட் வச்சிருக்கோம் தண்ணி சூடாகாம இருக்கிறதுக்கு. கரண்ட் பில் கார்டு உங்க கையில குத்துருவோம், நீங்களே கட்டிக்கணும். மொரவாசல் பிரச்சனை, மெயின்டெனன்ஸ்க்கு காசு தரணும், அதெல்லாம் எதுவும் கிடையாது. வாடகையிலேயே அதெல்லாம் கழிச்சிருவோம். பின்னாடியும் பெருக்கிடுவாங்க, முன்னாடியும் பெருக்கிட்டு கோலம் போட்டு போயினே இருப்பாங்க.
முக்கியமா மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் கணபதி ஹோமம் பண்ணியிருக்கோம். வேணா என்கிட்ட போட்டோஸ் எல்லாம் இருக்கு, அதை நான் அனுப்புறேன். நீங்க டீடைல்ஸ்ல போய் செக் பண்ணி பாத்தீங்கன்னா என்னைக்கு எடுத்திருக்கோம், டைம் எல்லாமே காமிக்கும். அதுவும் இல்லாம ஐயர் வந்து பில்லு எழுதி கொடுத்தாரு கணபதி ஹோமத்துக்கு. அந்த பில்லையும் நான் வச்சிருக்கேன், அதையும் அனுப்புறேன் அப்படின்னு சொன்னாரு. ஆச்சரியமா இருந்ததுங்க. இந்த ஐயர் வந்து கணபதி ஹோமம் பண்ணதுக்கெல்லாம் பில்லு போட்டு கொடுக்குறாங்களாம். அவங்களே லெட்டர் பேட் டைப் பண்ணி பில்லு எல்லாம் குடுக்குற அளவுக்கு டெவலப் ஆயிட்டு இருக்காங்கல்ல. ஸ்னேகான்ற பேர்ல விழுந்த மாதிரி எங்க மாமியாரு கணபதி ஹோமம்ன்ற பேர்ல விழுந்துட்டாங்க. உடனே வான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சரின்னு போய் பார்த்தோங்க. அவர் சொன்ன ஏரியால போய் நின்னு அவருக்கு ஃபோன் பண்ணி எப்படியோ ஒரு வழியா வீட்டுக்கு போய் சேர்ந்து பார்த்தோம். உள்ள போய் பார்த்தா சூப்பரா இருந்தது. இந்த பக்கம் எல்லாம் பூச்செடி எல்லாம் இருந்தது, துளசி மாடம் அவர் சொன்ன மாதிரியே இருந்தது. அப்புறம் வீட்டு கேட்டை ஓபன் பண்ணிட்டாரு. கதவு ஓபன் பண்ண சொல்றதுக்கு சாவி எடுத்துன்னு வந்தாரு பாருங்க. அந்த சாவியை இப்படி ஓபன் பண்றாரு, அப்படி ஓபன் பண்றாரு. இந்த சந்திரமுகில எல்லாம் பயந்துனே இப்படி ஓபன் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி வர வரவே இல்லை அந்த பூட்டு. அந்த லாக் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல, கதவு இந்த மாதிரி லாக்கு, அது லாக் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல, ஸ்டக் ஆயிட்டு இருக்கு போல. அது ரொம்ப நேரமா ட்ரை பண்றாரு. நானும் ட்ரை பண்ணேன், ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் எனக்கும் வரல. ஒரு வழியா அவரே வந்து அந்த சாவி எப்படியோ ஓபன் பண்ணிட்டாரு. ஓபன் பண்ணிட்டு செருப்பு வெளில விட்டோம் நானே எங்க மாமியாரும். ஆஹ் இல்ல இல்ல நீங்க செருப்பு உள்ள போட்டுன்னு வாங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. எந்த வீட்லயுமே செருப்பு வந்து உள்ள போட்டுன்னு வரதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனா அவர் வந்து உள்ள வா போட்டுன்னு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. உள்ள போய் கால் எடுத்து வைக்கிறோங்க. கால் எடுத்து வச்சா நல்லா தூசு வந்து பதிகிற அளவுக்கு அவ்வளோ தூசு இருக்கு. அந்த செருப்பு தடம் பதிகிற அளவுக்கு அவ்வளோ தூசு இருக்கு. அதனாலதான் அவர் முன்னாடியே சொன்னார் போல, செருப்பு உள்ள போட்டுன்னு வாங்க பரவாயில்ல அப்படின்ட்டு. சரின்னு உள்ள ஹாலை பார்த்தோம். நல்லா ஷோ கேஸ் எல்லாம் வந்து உள்ள அந்த இதுலயே சிமெண்ட்லயே கட்டுவாங்க இல்லையா அந்த காலத்துல எல்லாம், அந்த மாதிரி கட்டி வச்சிருந்தாங்க. ஷோ கேஸ்ல ஒண்ணு ரெண்டு பொம்மை இருந்துச்சு. ஆஹ் எல்லாம் பார்த்துட்டு இந்த சைடு தாங்க பெட்ரூமு, லெஃப்ட் சைடு அப்படின்னு சொன்னாரு. லெஃப்ட் சைடு திரும்பி பார்த்தா சரி பெட்ரூம் சொல்றாரே, நான் இப்படி திரும்பினாங்க லெஃப்ட் சைடு திரும்பி பார்த்தா நல்லா இவ்வளோ பெருசு இருக்கும். ஒரு போராளியோட வால் ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருந்தாங்க. அது யாருன்றத கெஸ் பண்ணுங்க. கெஸ் பண்ணி கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அது கரெக்டா இல்லையான்றது நான் சொல்லிடுவேன். ஆஹ் அந்த ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருந்தாங்க. பெட்ரூம் உள்ள போய் பார்த்தோம். பெட்ரூம்ல ஃபர்ஸ்ட் பெட்ரூம்ல வந்து ஏசி இருந்தது. ஆஹ் அப்படியே கண்ணாடியும் இவ்வளோ பெருசு கண்ணாடி, நம்ம நின்னா ஃபுல்லா சாரி கட்டணும் அப்படின்னா ஃபுல்லுத்தையும் பார்க்கலாம் போல, அந்த அளவுக்கு பெரிய கண்ணாடி வச்சிருந்தாங்க. உள்ளேயே இன்பில்ட்டா வச்சிருந்தாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் செகண்ட் பெட்ரூம் பார்த்தோம். செகண்ட் பெட்ரூம்ல ஏசி எல்லாம் இல்ல அவங்களது. அவங்களது என்ன சொன்னாங்க, ஏசியும் யூஸ் பண்ணிக்கோங்க, நீங்க யூஸ் பண்றதா இருந்தா கூட யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொன்னாங்க. செகண்ட் பெட்ரூம் போய் பார்த்தோம். பார்த்தா அதுல ஏசி இல்ல. சரி நம்ம கிட்டதான் ஏசி இருக்குல்ல, அதை நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் திறந்து பார்த்தேங்க. ஏன்னா சைட்ல எல்லாம் ஏதாவது இருக்கா அப்படின்னு பாக்கிறதுக்காக ஜன்னல் திறந்து பார்த்தா கொய்யா மரம் அப்படியே நல்லா இவ்வளோ பெருசு இருந்தது கொய்யாக்கா. எனக்கு வேற கொய்யாக்கா ரொம்ப பிடிக்குமா, எங்க மாமியாருக்கும் இன்னும் ரொம்ப பிடிக்கும். அதுதான் போயிட்டு அந்த கதவு வழியா விட்டா வரல. அவர் என்ன சொல்ற, ஏன் கஷ்டப்படுறீங்க, பின்னாடி போய் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாரு. அதுதான் பின்னாடி போறதுக்காக கிச்சன் இருக்கு லாஸ்டா, லாஸ்ட் வீட்டோட லாஸ்டே கிச்சன் தான். கிச்சன் தாண்டி ஒரு கொஞ்சம் வறண்டா மாதிரி வச்சிருக்காங்க. அந்த வறண்டா சைடு போயிட்டு கொய்யாக்கா வந்து பறிச்சுட்டு நல்லா புடவையில இப்படி தொடச்சி அதெல்லாம் கடிச்சிக்கிட்டே வீடு பார்த்துட்டு எங்க மாமியார் ஏதோ அட்வான்ஸ் எல்லாம் கேட்டுன்னு இருந்தாங்க. அதெல்லாம் பண்ணி பார்த்துட்டே இருந்தோம். கிச்சன் தான் ரொம்ப கொஞ்சம் ஓரளவு தான் இருந்துச்சு. ரெண்டு பேர் நின்று சமைக்கிற அளவுக்கு இருந்தது. ஆனாலும் சரி கிச்சன் இருந்தாலும் பரவாயில்ல, ஹாலு பெட்ரூம்லாம் பெருசு பெருசா இருக்கே, வெளியில வறண்டாலாம் இருக்கே, இத்தனை மரம் இருக்கே பின்னாடி அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சொல்லிட்டோம். வந்து எங்க மாமியார் வந்து யார் இது ஹவுஸ் ஓனரு, வீடு houseowner யாரு, எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கேட்டதுக்கு அவங்க தான் இங்க இருந்தாங்க, அவங்க வந்து இப்ப காலி பண்ணின்னு சென்னைக்கு போயிட்டாங்க, அவங்க பையன் ஆஸ்திரேலியால வேலை பாக்குறாரு அப்படின்னு சொன்னாங்க. சரி தெரிஞ்சவங்களா இருக்கும் இல்லையா, ஏன்னா அந்த ஏரியா பக்கத்து ஏரியா தானே, நாங்க இருக்க ஏரியா பக்கத்துல, அதனால கேட்டாங்க அவங்க. கேட்டு அப்புறம் அட்வான்ஸ் எவ்வளோ, வாடகை எவ்வளோ அப்படின்னு கேட்டாங்க. வாடகை பத்தாயிரம் சொன்னாருங்க. அட்வான்ஸ் எண்பத்தஞ்சாயிரம் சொன்னாரு. ஆஹ் சரி வாடகை கூட பத்தாயிரத்துக்கு ஒர்த்து தான் இந்த வீடு, ஏன்னா ஃபுல் காம்பவுண்டட் ஏரியா வேற, ஃபுல்லா நம்மளது தானே அப்படின்னு சொல்லிட்டு எங்க மாமியார் ஓகே சொல்லிட்டாங்க. அட்வான்ஸ் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. அதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் ஓகே சொல்லுங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம் அட்வான்ஸ் பத்தி எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நாங்க எப்பயுமே வந்து கையில பர்ஸ்ல வந்து ஒரு பத்தாயிரமோ இல்ல அஞ்சாயிரமோ எடுத்துட்டு தான் போவோம். ஏன்னா வீடு ஏதாவது டக்குன்னு ஓகே ஆயிடுச்சுன்னா கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. ஆஹ் அவங்க பத்தாயிரம் எடுத்துட்டு வந்திருந்தாங்க. அந்த பத்தாயிரத்தை எடுத்து கொடுத்துட்டோம், டோக்கன் அட்வான்ஸா வச்சுக்கோங்க, அந்த houseowner நம்பர் கொடுங்க நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்தாயிரத்தை எடுத்து கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு houseowner கிட்ட பேசிட்டு தான் கொடுத்தோம். ஏன்னா வந்து புரோக்கர் இல்லையா இவரு, houseowner கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க இல்ல கையிலேயே கூட கொடுத்துருங்க அவர்கிட்ட, அவர் எனக்கு அனுப்பிச்சிடுவாரு அப்படின்னாங்க. சரின்ட்டு நாங்க அவர்கிட்டயே கொடுத்துடலாம், வாட்ஸ்அப்ல எதுக்கு அனுப்பு, ஜிபே எதுக்கு பண்றது, கையில தான் காசு இருக்குல்லன்னு எங்க மாமியார் வந்து அவர்கிட்டயே அவங்க கையால எடுத்து கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. வீட்டுக்கு வந்துட்டு ஒரு எப்பயுமே வந்து வீடு பார்த்தோம் அப்படின்னா பக்கத்துல இருக்கவங்க சொல்லுவா இல்லையா, அவங்களும் கேட்பாங்க எங்க பாத்தீங்க வீடு, எங்க போக போறீங்க அப்படின்னு. அது மாதிரி கேட்க கூடாதுல்ல முன்னாடியே, அதனால நம்மளே வந்து சொல்லிடுவோம்ல இந்த வீடு பார்த்தோம் அப்படின்னு. அந்த மாதிரி எங்க மாமாவோட ஃப்ரெண்டு வந்து ஒருத்தர் வந்திருந்தாரு. அவர்கிட்ட பேசிட்டே இருந்தோம் நாங்க. அவருக்கு காஃபி வச்சு கொடுத்துட்டு சொல்லினே இருந்தோம், இந்த மாதிரி உங்க ஏரியால தான் வீடு பார்த்திருக்கோம், இந்த மாதிரி லாஸ்ட்ல இந்த தெருவோட லாஸ்ட்ல ஒரு வீடு இருக்கு, அந்த வீடு தான் அட்வான்ஸ் பத்தாயிரம் கொடுத்துட்டு வந்துட்டோம். அவ்வளவுதான். அவர் அந்த காஃபி கிளாஸ கீழே வச்சுட்டு தலையிலேயே கை வச்சு உட்கார்ந்துருந்தாரு. அந்த வீடு தயவு செஞ்சு நீங்க அந்த வீட்டுக்கு போவாதீங்க, குழந்தைங்களை வச்சுன்னு இருக்கீங்க, சொன்னா கேளுக்கா அப்படின்னு எங்க மாமியார் கிட்ட சொன்னாரு. ஏன் இவர் இப்படி சொல்றாரு அப்படின்ட்டு, என்னதான் நான் பிரச்சனை அந்த வீட்டுல அப்படின்னு நான் கேட்டேன். ஆஹ் அந்த அண்ணா கரெக்டா அந்த வீட்டுல ரெண்டு பெட்ரூம் இருக்கும், ஒண்ணுத்துல ஏசி இருக்கும், ஒண்ணுத்துல கண்ணாடி இருக்கும் அப்படி இப்படின்னு சொன்னாரு. என்னடா இவரு கரெக்டா சொல்றாரு, அப்ப இவருக்கு அந்த விஷயம் அந்த வீடை பத்தி ஏதோ தெரிஞ்சிருக்கு போல அப்படின்னு நினைச்சு ஆர்வமா கேட்டுனே இருந்தா டக்குன்னு இந்த வீட்டுல புருஷன் பொண்டாட்டி ஒவ்வொரு பெட்ரூம்ல தூக்கு மாட்டின்னு செத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அவள் தான் எனக்கு எங்க மாமியாருக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. அந்த காஃபி குடிச்சது கூட எனக்கு பாத்ரூம் வந்துச்சுங்க. பாத்ரூமே போயிட்டு வந்துட்டேன் நானு. போயிட்டு வந்துட்டு என்ன நான் நிஜமா தான் சொல்றீங்களா, என்னண்ணா ஆச்சு, என்ன கரெக்டா சொல்லுங்கண்ணா, அட்வான்ஸ் வேற குடுத்துட்டோம் ஒரு பத்தாயிரம் அப்படின்னு வேற சொல்றேன். உங்களை யாரு பத்தாயிரம் அட்வான்ஸ் கொடுக்க சொன்னா, ஆஹ் என்னை கேட்டு கேட்டிருக்க வேண்டியதானே, அதே ஏரியால தானே நான் இருக்கேன், என்னை கேட்டிருக்க வேண்டியதானே அப்படின்னாரு. இல்ல வீடு நல்லா இருந்ததுன்னு கொடுத்துட்டோம் அப்படின்லாம் சொல்றோம். எங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. எங்க மாமியார் ஒரு பக்கம் டென்ஷன் ஆயிட்டு, ஐயோ பசங்களெல்லாம் வச்சிருக்கோமே, நம்ம வேற அந்த வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டோமே, என்ன ஆகுமோ என்னவோ தெரியலையே, அந்த வீட்டுல அந்த கொய்யா பழத்தை வேற சாப்பிட்டோமே நம்ம பறிச்சு, என்ன ஆக போகுதுன்னு தெரியல. அவ உடனே அவர் என்ன சொல்றாரு, அந்த வீட்டுல அதனாலதான் அந்த வீட்டுல நீயே பாத்திருப்ப, மாங்காய் அப்படியே இருந்திருக்கும், கொய்யாக்கா அப்படியே இருந்திருக்கும், ஆஹ் பின்னாடி எல்லாம் எல்லாம் போட்டது அப்படியே இருந்திருக்கும், யாரும் ஒரு இது கூட தொட மாட்டாங்க, பயந்துன்னு தான் தொட மாட்டாங்க, நீங்க வேற அது வேற போய் பறிச்சு சாப்பிட்டேன்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி இன்னும் வேற டென்ஷன் ஏத்திட்டாரு அவரு. எங்க மாமியார் அந்த பத்தாயிரம் போனா போது, நம்ம போவே தேவையில்ல, அவர் போன் பண்ணா கூட நீ அட்டன் பண்ணாத, எடுக்காத, வீடு வேணான்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளவுதாங்க. அதுக்கப்புறம் வீட்டுல எந்த ஒரு சின்ன விஷயம் ஏதாவது டிஃப்ரெண்டா நடந்தா கூட அந்த வீட்டுக்கு போய் பார்த்ததுனாலதான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல வேற என் பொண்ணு ஹைலைட்டா என்ன பண்ணான்னா, அந்த கண்ணாடி அந்த அவளுக்கும் போய் காமிச்சோம். ஏன்னா அவங்க அப்பா எல்லாம் பார்த்தாங்க, அவளையும் கூப்பிட்டு போனோம், காமிச்சோம், இந்த வீட்டுலதான் நம்ம வரப்போறோம் அப்படிலாம் சொன்னோம். ஆஹ் போய் பார்த்துட்டு வந்துட்டோன்னே தூங்குனாங்க. தூங்கும் போது என்ன பண்ணிட்டா, அந்த கண்ணாடியில ஏதோ கருப்பா தெரியுதுன்னு வேற சொல்லிட்டா. அவ்வளவுதான். எங்க நாத்தனார் ஒரு பக்கம் திட்டுறாங்க, எங்க மாமா ஒரு பக்கம் திட்டுறாங்க, எல்லாம் திட்டுறாங்க, எங்களை தான் திட்டுறாங்க. மாமியாருக்கும் மருமகளுக்கும் வேற வேலை இல்ல, பைக் ஒண்ணு இருக்குதுன்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் சுத்தின்னு இருக்கீங்க, எங்கெங்கயோ போய் அட்வான்ஸ் வேற குடுத்துட்டு வந்திருக்கீங்க, சரி போய் பார்த்துட்டு வந்து எங்க கிட்ட எல்லாம் சொல்லி காமிச்சுதானே நீ குடுக்கணும் அட்வான்ஸ், உன்னை யார் அட்வான்ஸ் குடுக்க சொன்னான்னு ஒரே திட்டு. அது இதுன்னு சமாளிச்சு எப்படியோ அவங்க கிட்ட பேசி, இந்த மாதிரி பையன் உள்ள இருக்கு, அந்த தெருவுலயே லாஸ்ட்ல இருக்கு வீடு, வேணான்னு சொல்றான் அப்படின்னு சொன்னோடனே அவங்க நீங்க எவ்வளவு புடிச்சுக்கிறீங்களோ புடிச்சுக்கோங்கன்னு கூட சொன்னோம். ஆஹ் நான் அப்பயே சொன்னேங்க எங்க மாமியார் கிட்ட, அந்த பூட்டு திறக்கும் போதே எனக்கு டவுட்டு, அதுவும் இல்லாம தூசு வந்து அவ்வளவு இருந்தது. அப்பயே சொன்னேன் அவங்க கிட்ட, சரி இவ இவரு இந்த மாதிரிலாம் சொன்னாரே, கணபதி ஹோமம் அது இதுன்னு சொன்னாரே, அதான் சொன்னேன் இல்லையா டெக்னிக்கை யூஸ் பண்ணுவாங்கன்னு, அந்த மாதிரி டெக்னிக்கை யூஸ் பண்ணி எங்களை வர வச்சிட்டாரு. வர வச்சுட்டு நாங்க அட்வான்ஸையும் கொடுத்துட்டோம். அப்ப எப்படி பேசியிருப்பாங்க பாருங்க எங்க கிட்ட. இவர்கிட்ட பேசினா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு houseowner நம்பருக்கே போன் பண்ணி பேசணும். எங்க மாமியார் தான் பேசினாங்க, இந்த மாதிரி பையன் தூரமா இருக்கு வீடு வேணான்னு சொல்லிட்டான், ஆஹ் எங்களுக்கு அட்வான்ஸ் திருப்பி குடுத்துருங்க, அவருக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ கொடுத்துட்டு திருப்பி குடுத்துருங்கன்னு சொன்னாங்க. உடனே அவரு அக்கம் பக்கத்துல யாரோ ஏதோ உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, அப்படி புடிச்சிருக்கு, இது நல்லா இருக்கு, அது நல்லா இருக்கு அப்படின்னு தானே நீங்க அட்வான்ஸ் கொடுத்தீங்க, இப்ப என்ன திடீர்னு வேணான்னு சொல்றீங்க, ஏதோ சொல்லிட்டாங்க, என்ன சொன்னாங்கன்னு நீங்க ரீசன் சொல்லுங்க அப்படி இப்படின்னு எத்தனையோ தடவை கேக்குறாரு. ரொம்ப நேரமா ஒரு அஞ்சு நிமிஷமா அதையே கேட்டுன்னு இருக்காரு திருப்பி திருப்பி. நாங்க என்னங்க சொல்ல முடியும், உங்க வீட்டுல பேய் இருக்கு நான் சொல்ல முடியும்? ரீசன் என்ன என்னன்னு கேட்டா இப்ப பாக்குறாருல வீடியோ, ரீசன் அவர் தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த பத்தாயிரத்தை திருப்பி அப்படியே ஜிபே பண்ணிட்டாருங்க. ஆஹ் இது மாதிரி ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த விஷயத்துலலாம் சொல்லக்கூடாது, அந்த வீடு இந்த வீடுன்னு பர்டிகுலரா நான் காமிக்கல, இருந்தும் நான் ஏன் சொல்றேன்னா, ஒரு சிலர் அட்வான்ஸ் வந்து கொடுக்கும் போதோ இல்ல வீடு வாடகை தேடும் போதோ ஓப்பனா சொல்லிடணும், இந்த வீட்டுல ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, தூக்கு மாட்டிட்டு செத்துட்டாங்க அப்படின்னு ஓப்பனா சொல்லிட்டா இந்த மாதிரி நம்மளுக்கு பிரச்சனை இல்லை இல்லையா? ஏன்னா நம்மளுக்கும் கொஞ்சம் தைரியமா இருக்கும்.
தூக்கு மாட்டின்னு செத்துருக்காங்க, நாங்க இதெல்லாம் பண்ணிட்டோம், எந்த பிரச்சனையும் வராது அப்படின்றத சொல்லிட்டாங்கன்னா கூட நம்ம பாத்துப்போம். இந்த வீடு வாடகை வந்தாகணும் அப்படின்ட்டு பொய் சொல்லிட்டு உள்ள வர வைக்கிறதுலாம் தப்புன்றதான் நான் சொல்றேன். நீங்களும் வாடகை வீட்டுல இருந்து வீடு தேடும் போது இந்த மாதிரி விஷயம், சாமி, பேய், பூதம், பிசாசு, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எல்லாம் நடந்திருக்கா? நடந்திருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லிடுங்க. இது நான் சொன்னது கதை இல்லைங்க, நிஜம். எனக்கு நடந்ததை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நல்லா இருந்துச்சுன்னா அடுத்த பார்ட் த்ரீல சந்திக்கலாம். டாடா, பாய் பாய்.